உங்களோட ஜாதகத்தில் சனிபகவான் அதிக டிகிரியில் இருந்தால், அதாவது ஆத்மகாரகன் அமர்த்தியகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் ஆத்மகாரகனாக சனிபகவான் அதிக டிகிரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதுவும் இந்த சனிபகவான் அதிக டிகிரியில் இருந்து நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால் அதிகபட்சமாக தான தர்மங்களை வயதான நபர்களுக்கும் அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஊனமுற்ற ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவிகரமாக அவர்களுக்கு இருந்தால் அல்லது தான தர்மங்கள் கொடுத்து கொண்டே வந்தால் அந்த சொந்த தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த நபர்கள் சொந்த தொழிலில் சில காலம் சுணக்கம் ஏற்படும் போது இது போன்ற தான தர்மங்களை கொடுத்து வாருங்கள். அதிலிருந்து மீண்டு அந்த தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும்.